2026 தமிழகத்தினுடைய சட்டமன்றம் ஒரு பேசு பொருளாகவே காணப்படுகின்றது. அந்த தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகம், ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம், அதனோடு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், அதை தாண்டி ஆட்சியில் முன்னாள் ஆட்சியில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது அந்த கட்சி பல கூறுகளாக பிரிந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள், அது சம்பந்தப்பட்ட கட்சி என்று பல கட்சிகள் தொடர்ச்சியாக தேர்தல் செயற்பாடுகளிலே ஈடுபட்டு வருகின்றன. அது மாத்திரமல்ல, புதிதாக தமிழகத்திலே புதிதாக கட்சி அமைத்திருக்கக்கூடிய நடிகர் vijay, அது நேரம் அவருடைய கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பிரசார நடவடிக்கைகளும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதலாவது மற்றும் இரண்டாவது மாநாடு மிக அதிகளவிலான மக்கள் தொகையோடு இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து முதலாவது பிரசார கூட்டம், தேர்தல் பரப்பு வந்து திருச்சியில இடம்பெற்றிருந்தது. போன சனிக்கிழமைக்கு முதல் சனிக்கிழமை, போன சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா இருந்தா திருவாரூர்ல. இந்த வாரம் நாமக்கல் மற்றும் கரூரிலே இந்த பிரசார நடவடிக்கைகள் இடம்பெற்றன. இந்த பிரசார நடவடிக்கைகள் சனிக்கிழமைகளில் அதிக அளவிலான மக்கள் கூட்டத்தோடு இந்த பிரசார நடவடிக்கைகள் இடம்பெறுவது இங்கு சொல்லப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதிகளவிலான கூட்டம் இது வந்து ரெண்டு பக்கம், நடிகர் ஒரு விஜயாக நடிகர் விஜயினுடைய ரசிகர்கள் பட்டாளமாக இருக்கலாம், அரசியல் கட்சிகளின் ஆதரவு அளிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், பொதுமக்கள் என்று அதிக அளவிலானோர் திரண்டு வருகின்றார்கள். இந்த பிரசார கூட்டம் இன்று இடம்பெற்ற நாமக்கலிலே பல விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. இதுவரை காலமும் விஜயை பொறுத்த மட்டில் திராவிட முன்னேற்ற கழகம், அதே நேரம் பாரதிய ஜனதா கட்சி, அது சம்பந்தப்பட்ட பல கருத்துக்களை, எதிர்ப்பான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். ஆட்சியிலே அவர்கள் விட்டிருக்கக்கூடிய தவறுகளாக இருக்கலாம், எவ்வாறான விடயங்களில் உங்களுடைய ஆட்சியிலே அடுத்தடுத்த நீங்கள் சொன்ன கடந்த கால தேர்தல்களிலே சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள் என்று அழுத்தத்தை கொடுத்திருந்தார் தனது கூட்டங்களிலே vijay பேசும்போது, உரையாற்றும் போது. முதல் தடவையாக இம்முறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு அடி, அதாவது அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயம், அதாவது ஜெயலலிதா அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள் முன்னாள் முதலமைச்சர், அம்மா அம்மா என்று எல்லாருமே சொல்லிட்டே இருக்கிறீங்க, அவங்க கொள்கைக்கு ஏற்ற மாதிரி யாருமே நடந்து கொள்ற மாதிரி இல்லை என்ற மாதிரியான ஒரு கருத்தை வெளிப்படையாக சொல்லியிருந்தார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்களுக்கு vijay. இப்படி இருக்கும்போது இன்றைக்கு நடந்த ஒரு சம்பவம், கரூரிலேயே அளவு கடந்த மக்கள் கூட்டம். இந்த மக்கள் கூட்டத்திலே சிக்கப்பட்டு 30க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஒரு பரிதாபமான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதிலே 5க்கும் அதிகமான குழந்தைகள், 10க்கும் அதிகமான பெண்கள் என்று மொத்தமாக 30 பேர் உயிரிழந்திருப்பதாக தமிழகத்தினுடைய செய்திகள் தொடர்ச்சியாக செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம், அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு. அது நேரம் ஆத்மா சாந்தி வேண்டி பிரார்த்திக்கலாம் அங்கு உயிரிழந்தவர்களுக்கு. பொதுவாக இந்த கூட்டத்தை பொறுத்த மட்டில் அதிகளவிலான மக்கள் கூட்டம், இப்போ பல விடயங்கள் பேசப்படுகின்றன. எதிர்கட்சிகள், அதே நேரம் ஆளும் கட்சிகள், இந்த தமிழக வெற்றிக் கழகத்தை எதிர்த்து இருக்கக்கூடிய கட்சிகள், கூட்டணி வைத்திருக்கக்கூடிய ஏனைய கட்சிகள் என்று எதிர்ப்புகளை வெளியிட்டு வருகின்றார்கள். ஏற்கனவே விஜயனுடைய கூட்டத்திலே அதிகமானோர் கலந்து கொள்கின்றார்கள், இது மக்களுக்கு இடைஞ்சலாக இருக்கின்றது போன்ற கருத்துக்களை வெளியிட்டிருந்தவர்கள் இந்த சம்பவத்துக்கு பிறகு மேலும் தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்து வண்ணமே இருக்கிறாங்க. இதுல ஒரே ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் MK Stalin அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தமது அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் உள்ளிட்டவர்களுக்கு, அதாவது இந்த கரூரிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு, அதே நேரம் வைத்தியசாலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மருத்துவ உதவிகளை வழங்குமாறு பணிப்புரை விடுத்திருக்கின்றார். கரூரிலிருந்து வருகின்ற செய்தி வேதனை அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விஷயத்தை நாங்கள் சொல்லணும். ஒரு விஷயம், அதாவது தொடர்ச்சியாக ரசிகர்கள் கூட்டம், மக்கள் கூட்டம் என்று பலரும் இணைந்து கொள்கின்றார்கள் இந்த விஜயினுடைய மாநாடு மற்றும் பிரசார நடவடிக்கைகளிலே. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் களமிறங்கும் போது, அது நேரம் அவர் உரையாடும் போது கேட்பதற்காக பார்ப்பதற்காக மக்கள் திரண்டு வருகின்றார்கள். ஆனால் ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லணும். அதாவது தொடர்ச்சியாக இந்த சின்ன பிள்ளைகள் வரக்கூடாது, பெண்கள் அதிக கர்ப்பிணி தாய்மார்கள் வரக்கூடாது, வயதானவர்கள் வரக்கூடாது என்று ஏற்கனவே அறிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது தமிழக வெற்றிக் கழகத்தினால். பல செய்திகள் உண்மையிலே முக்கிய ஊடகங்கள் இதனை செய்திகளாக வெளியிட்டிருந்திருக்கலாம். ஆனால் அவற்றை விட்டு தாண்டி ஏனைய செய்திகள் தான் தொடர்ச்சியாக பரப்பப்பட்டு வந்தன. ஆனால் வெளிப்படையாக சொல்லப்பட்ட ஒரு விடயம்தான், கர்ப்பிணி தாய்மார்களாக இருக்கலாம், சிறுவர்களாக இருக்கலாம், வயதானவர்களாக இருக்கலாம், விசேட தேவையுடையவர்களாக இருக்கலாம், நீங்க யாருமே இந்த கூட்டத்துக்கு வராதீங்க, செய்திகள்ல நடந்த விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளுங்க அப்படின்றது அவர்களுடைய வேண்டுகோளாக இருந்தது. ஆனால் அதை மீறி மக்கள் கூட்டம் வந்து இந்த ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது என்பதுதான் இங்கு வருத்தப்பட வேண்டிய ஒரு விடயம். அதே நேரம் இந்த கூட்டம், அதாவது இந்த karur மற்றும் நாமக்கல் கூட்டத்துக்கு முன்பாகவே தமிழக வெற்றிக் கழகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. பல விஷயங்களை, குறிப்பாக ஒவ்வொரு கூட்டத்திலையும் வந்து கூரை மேலே ஏறி மற்றது ஒவ்வொரு இதுல சிக்கப்பட்டு பல சர்ச்சைகள் ஏற்பட்டெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க, பொதுமக்களுக்கு இடைஞ்சல்கள் வரக்கூடாது, பெண்கள், வயதானவர்கள் இப்படி யாரவங்க வந்துடாதீங்க அப்படின்ற கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருந்தாலும் கூட, அறிக்கை பிறப்பிக்க சொல்லப்பட்டிருந்தாலும் கூட மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மக்கள் வருகை தருகின்றார்கள். இறுதியில் இவ்வாறான துயர நிலைமை ஏற்படுகின்றது. எனவே இந்த செய்தி தான் இப்பொழுது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. பார்க்கலாம் அடுத்தடுத்த பிரசார நடவடிக்கைகள், அதாவது புதிய அரசியல் பயணத்தை ஆரம்பித்திருக்கக்கூடிய vijay மற்றும் அவருடைய கட்சி உறுப்பினர்கள் இவ்வாறான அழுத்தத்தை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த உயிரிழப்புகள் இந்த கூட்டத்தோடு முற்று பெற வேண்டும். அடுத்து வரும் கூட்டங்களில் மக்கள் உணர்ந்து செயற்பட வேண்டும் என்பதுதான் இங்கு அனைவருடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. கூட்டத்துக்கு செல்லலாம், ஆனால் உங்களுக்கு முடியாத பட்சத்தில் நீங்க ஒரு கர்ப்பிணி தாயாக இருக்கும்போது, சிறுவர்களாக இருக்கும்போது, வயதானவர்களாக இருக்கும்போது கூட்டங்களிலே கலந்து கொள்வது குறித்து நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் ஆதரவு தெரிவிக்கின்ற, நீங்கள் எங்கே போறீங்களோ அங்கு அந்த கூட்டத்தை சார்ந்த கூட்டத்தை நடத்துபவர்களுக்கு, அரசியல் தலைவர்களுக்கு, ஏனையவர்களுக்கும் அது மிகப்பெரிய ஒரு கெடுதலான ஒரு பேரையும் பெற்றுக் கொடுக்கும் என்பதில் எந்த சந்தேகமே இல்லை. எனவே ஆர்வத்தோடு சென்றிருப்பாங்க இந்த கூட்டத்தில் கலந்து கொள்றதுக்காக, பார்க்கறதுக்காக. இறுதியில் அவர்கள் உயிரிழந்தவர்களாகவே 30க்கும் அதிகமானோர் காணப்படுகின்றார்கள். ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.